ஐநாவினுடைய பிரதிநிதி வந்திருந்தார். அவர் இங்கே வந்து என்ன கூறினார்?
எடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
அவர் இதை பார்த்தவர் நிறைய விஷயம் கேட்டுக்கொண்டிருந்தார்.
எனவே ஆம், இது சம்பந்தமாக இதில்
குழப்பங்கள் இடம்பெறுகின்ற போது இவரெல்லாம் அந்த காணொலியில் மறைக்கின்றார். பல விடயங்கள் கேட்க போன்றோம். தீபத்தினை இப்பொழுது எடுத்துச் செல்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக 3 நாட்கள் செம்மணியில் இடம்பெற்ற போராட்டம் எப்படி முடிந்தது, முடிந்ததுக்கு பிறகு நடந்தது என்ன, இந்த போராட்டத்தில் இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் முடிந்ததுக்கு பிறகு இங்கே இடம்பெற்ற குழப்பங்களுக்கு என்ன நடந்தது, போராட்டத்தில் இடம்பெற்ற சவால்கள் என்ன என்று கூறியிருக்கின்றார்கள். முக்கியமாக இன்று வந்த ஐநாவுக்கான மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் அவர் என்ன கூறினார், என்ன கதைத்தார் என்றெல்லாம் முக்கியமாக இந்த போராட்டத்தில் ஆரம்பத்திலே இருந்து இணைந்திருந்த 2 நபர்களோட கதைக்க போகின்றோம். அதை நீங்க பார்க்க போறீங்க. முற்றுமுழுதாக இது ஒரு விளக்கமான ஒரு காணொலியாக இருக்கும் என நான் நம்புறேன். ஏன்னா நான் கதைக்க போறது போராட்டத்திலே ஒழுங்கமைச்ச ஆட்களோட, அதாவது ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் இருந்த ஆட்களோட கதைக்க போறோம். அவர்களோட கதைத்தா தான் ஐநாவினுடைய பிரதிநிதி என்ன கூறினார், இந்த போராட்டத்தில் ஏன் குழப்பங்கள் ஏற்பட்டது, இதை எப்படி சமாளித்து இந்த போராட்டத்தில் இவர்கள் அப்படியே 3 நாட்கள் தொடர்ந்து செய்தார்கள், இந்த குழப்பத்தை முடித்து இந்த போராட்டம் எப்படி முடிந்தது. சரி வாங்க காணொலிக்குள்ள போய் பார்க்கலாம். இது யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்க. 3 நாட்கள் செம்மணியிலே இடம்பெற்ற இந்த போராட்டம் இன்றைய தினம் முடிவடைந்திருக்கிறது. ஐநாவினுடைய பிரதிநிதி வந்திருந்தார். அவர் இங்கே வந்து என்ன கூறினார், முக்கியமாக இந்த போராட்டம் எப்படி முடிந்திருக்கிறது, முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் இங்கே இருக்கிற போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு முக்கிய நபரோட வந்து கதைக்க போறோம்.
வணக்கம். நானும் சமூக செயற்பாளர் என்ற அடிப்படையில் சில கருத்துக்களை கூறலாம்னு நினைக்கிறேன். இன்று 3 நாளாக அமைதியான ஒரு போராட்டமாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்கள் அம்மாக்கள் எல்லாரும் இணைந்து மக்கள் செயல் அமைப்பினூடாக இந்த சர்வதேச கவனிப்பு ஈடுபடுத்தும் முகமாக இந்த semmani மனித புதைகுழியில் காணப்படுகின்ற எமது மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை வெளிப்படுத்தும் முகமாக இன்று இந்த 3 நாட்கள் இந்த மக்கள் செயல் போராட்டம் இடம்பெற்றது. அதில் இன்று இறுதி நாளாக இன்று சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் போக்கர் அவர்கள் semmani புதைகுழியை சென்று பார்வையிட்டு அதன் பின்னர் இங்கு இடம்பெற்ற இந்த மக்கள் சக்தி போராட்டத்திலே வந்து இதிலே எமது செயலணியோடு எல்லோருடன் கலந்துரையாடி இந்த மனித புதைகுழிக்கு இடம்பெற்ற அநீதியை தமது மனித உரிமை ஆணையத்தினூடாகவும் ஐநா சபையினூடாகவும் இதற்கான வெகு விரைவாக தீர்வுகளை தருவதாக கூறியிருக்கின்றார்கள். அதோடு இங்கு காட்சிப்படுத்தப்பட்ட இந்த கிருசாந்தி மாணவி அவர்களுடைய ஒரு ஆடை போன்ற இந்த தோற்றப்படை மிக விழிப்பாக அவர்கள் அதை பார்த்து மிகவும் மிக நீண்ட நேரமாக அது சம்பந்தமாக ஒரு தங்களுடைய உள்ள கருத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள்.
அவர் இதை பார்த்தவர் நிறைய விஷயம் கேட்டுக்கொண்டிருந்தார்.
எனவே ஆம், இது சம்பந்தமாக இதில் தாக்கம் என்ன என்று சொல்லி இது மாணவிக்கு இடம்பெற்ற இந்த குருதி, இந்த உடையில் இதே போன்ற குருதி உடைதான் முழுவதும் குருதியாக காணப்பட்டது. அதே போன்ற அந்த ஆடையின் வரலாறு முழுமையாக இங்கு அவருக்கு கூறப்பட்டிருக்கின்றது.
கூறப்பட்டிருக்கிறது.
அதே போன்று இங்கிருக்கின்ற ஏனைய இந்த பாதிக்கப்பட்ட உருவங்களையும் மற்ற இங்கிருந்த பெருந்திரளான மக்களையும் கண்டு இந்த மக்களுடைய ஆதங்கத்தையும் இந்த அம்மாக்களுடைய அழுகைக்கான ஒரு பதிலும் மிக விரைவாக கிடைக்கும் என்று கூறியிருக்கின்றார். நாங்களும் அதனை எதிர்பார்த்திருக்கின்றோம் இந்த சர்வதேசத்திடம்.
நீங்கள் அதை ஒரு அறிக்கையாக தயார்படுத்தி கொடுத்திருந்தீங்கள், அப்படித்தானே?
ஆம், அறிக்கையாக இந்த மக்கள் செயல் அணியினூடாக முழுமையான அறிக்கை வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய பேரவையினுடைய அறிக்கையும் வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்களுடைய கையொப்பத்தினுடனும் அறிக்கைகள் வழங்கப்பட்டிருந்தன. காணிகள் விடுவிப்பு சம்பந்தமாக மயிலிட்டில் இடம்பெற்ற போராட்டத்தின் இறுதி போராட்டமும் இன்று இடம்பெற்று அவர்களுடைய மகஜர்களும் இதிலே மனித உரிமை ஆணையாளர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எமது மக்கள் காணிகளை படையினர் கைவசப்படுத்தி வைக்கின்ற காணிகளுக்கான விடுவிப்பு மிக விரைவாக சர்வதேச மனித உரிமை ஆணையத்தினூடாகவும் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கின்றோம். உண்மையிலே இதுவரை இடம்பெற்ற ஒரு மக்கள் எழுச்சி போராட்டங்களில் இந்த போராட்டமானது ஒரு எமது தமிழ் இனத்துக்கான ஒரு கருத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இதனூடாக எமக்கான தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
நிறைய குழப்பங்களுக்கு பிறகு இந்த போராட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு ஆதரவோடு வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கிறது.
கட்டாயம் கட்டாயம் இதுவரை நடந்த மக்கள் போராட்டங்களிலே மிகவும் ஒரு எழுச்சியாகவும் ஒரு பூரணமான ஒரு மக்கள் போராட்டமாகவும் இது காணப்பட்டது,
அதுபோல நிறைய குழப்பங்கள் வந்து அந்த குழப்பத்தை முறியடித்து இந்த போராட்டம் வெற்றியாக இருக்கிறது.
வெற்றியாக இருக்கிறது. இதில் எல்லோருடைய பங்களிப்பும், குறிப்பாக எமது வடக்கு கிழக்கு மாகாணம் சார்ந்த வலிந்து காணாமல் அம்மாக்கள், அதே போன்று மதகுருமார்கள், அதே புத்திஜீவிகள் என மற்ற பல்கலைக்கழக மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இதை ஒரு தரமான ஒரு பூர்ணமான ஒரு போராட்டமாக இதை செய்து முடித்திருக்கின்றார்கள். இதனூடாக நாங்கள் மிக விரைவாக சர்வதேசமிருந்து சரியான தீர்வை எதிர்பார்க்கின்றோம்.
ஆனால் எத்தனை நாளைக்குள்ளேன்னு அவர் சொல்லல, தீர்வை வழங்க முடியும் என்று கூறியிருக்கின்றார்.
ஆம், தீர்வை மிக விரைவாக, அதாவது ஐநாவுடைய செப்டம்பர் மாதம் அதுக்கான கூட்டம் இருக்கின்றது. எனவே அந்த இதுகளையும் தொகுத்து அவர் வெகு விரைவாக இதற்கான தீர்வுகளை வழங்கக்கூடியதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐநா பிரதிநிதி வந்து சென்றதற்கு பிறகு 3 நாள் இடம்பெற்ற போராட்டம் எப்படி முடிகின்றது அப்படி என்று சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தீபம் ஏற்றிய இடம். இதிலே தான் இப்போ ஐநா பிரதிநிதி வந்து அந்த மகையரை வந்து வேண்டிக் கொண்டு சென்றார்.
அதற்கு பிறகு அந்த தீபத்தை கொண்டு செல்ல போகின்றார்கள். அணையா தீபத்தினை இப்பொழுது கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்போது இந்த 3 நாட்களாக இந்த இடத்தில் எமக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கோரி அணையா விளக்கு.
தீபத்தினை இப்பொழுது எடுத்துச் செல்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இங்கே இருக்கின்ற, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நினைவிடங்களுக்கு இந்த தீபம் செல்கின்றது. சென்று அப்படியே semmani கடல் நீரேரியில் இந்த தீபமானது அணைக்கப்படும். அதிலே வந்து நீரேரியில் கரைக்கப்படும். இதுதான் அந்த முடிவு, இந்த போராட்டத்தினுடைய முடிவு. வெற்றியாக இந்த போராட்டம் முடிவடைந்திருக்கிறது. இப்பொழுது அதை அவர்கள் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தில் சமூக செயற்பாட்டாளராக இருந்த ஒரு நபரை நாங்கள் கதைக்க போகின்றோம். முக்கியமாக இந்த போராட்டம் 3 நாட்கள் வெற்றிகரமாக நடந்து முடித்திருக்கின்றது. இதிலே துவங்கியதிலிருந்து, அதாவது இந்த போஸ்டர், நீங்க பார்க்குற சாதாரண போஸ்டர், இந்த போராட்டம் எப்போ நடக்க போகின்ற இடம்பெறுகின்ற அந்த போஸ்டர் தொடக்கம் சமூகங்களோட தொடர்பு கொண்டு அதை ஷேர் பண்ணி அந்த சமூகங்களுக்கு அதை தெரிய வைத்து பல தலைவர்களுக்கு அதை அனுப்பி பல வேலைகள் இங்கே செய்யப்பட்டவர்கள் இவரும் ஒருவர். இவரிடம் வந்து இந்த போராட்டம் தொடர்பாக எவ்வாறு இது முடிவடைந்தது, என்ன இடம்பெற்றது என்கின்ற, அதை விட இந்த குழப்பங்கள் இடம்பெறுகின்ற போது இவரெல்லாம் அந்த காணொலியில் மறைக்கின்றார். பல விடயங்கள் கேட்க போன்றோம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த போராட்டம் 3 நாட்கள் துவங்கி இருக்கிறது, இன்று முடிவடைந்திருக்கிறது. இதை பற்றி எனக்கு சொல்லுங்க முதல் கட்டமாக.
குறிப்பாக என்ன இப்போ இங்கே பார்க்கணுமா இங்கே பார்க்குறதா? குறிப்பாக பார்க்க போனால் எங்களோட தமிழ் பகுதிகளை பொறுத்தவரையில் எங்களுக்கு வந்து நினைவுகளை கடத்த வேண்டியதும் நாங்கள் நீதிகளை பெற வேண்டியதும் வந்து பல்வேறுபட்ட எல்லாமே எங்களுக்கு இருக்குது. 365 நாள் பார்த்தாலும் எங்களுக்கு அன்றைக்கு ஒரு படுகொலை இருந்திருக்கும், அதுக்கான நீதி எங்களுக்கு தேவையாகத்தான் இருந்திருக்கும். அந்த வகையில் பார்க்கல எங்களுக்கு இந்த semmani வந்து ஒரு நான் சின்ன வயசுல இருக்கல ஒரு அஞ்சாம் ஆண்டு, அதில் அஞ்சாம் ஆண்டுல ரெண்டாம் ஆண்டு முதலாம் ஆண்டு இருக்கல இந்த semmani என்ற பேரை புதிய இந்த சஞ்சீவி பேப்பரில் பார்த்ததுலேருந்து அது எனக்கு ஒரு கொடூரமான பேராக தான் இருக்கும். புதைகுழி புதைகுழி என்ன நான் அதை பற்றிய புதைகுழியாக தான் நான் சின்ன வயசுலேருந்து யோசிச்சு கொண்டிருப்பேன். அந்த வகையில் இப்போ 2025 இங்கே அகழ்வு ஒன்று செய்திருக்கிறாங்க. அந்த அகழ்வில் பார்த்தா 19 படி, அதில் 3 சின்ன பிள்ளைகள்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அப்பேக்களே முதல்ல நடந்த போராட்டங்களில் சும்மா கலந்து கொண்டோம். ஏன்னா எங்களுக்கு இந்த வீதியை பயன்படுத்தாம ஒரு உறுத்தலாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கலாம் இந்த மக்கள் செயலன்ற கட்டமைப்பு இது ஒரு அரசியல் சாராத ஒரு கட்சிகள் அரசியல் சாராத ஒரு தன்னார்வலர்கள் ஒரு இணைவு, பல்வேறு வட்டங்கள் இதுகளில் வந்து முன்னால் நிற்கிற தன்னார்வலர் ஒரு கட்டமைப்பால் இப்படி ஒரு போராட்டத்தை செய்ய போகிறோம் என்றேக்கில் ஓகே நாங்களும் இதுக்கு ஏன்னா எங்களுக்கு கடமைகள் இருக்கிறது. இன்னொரு கட்டம் இதில் முக்கியமான ஒரு விஷயம், நீதியை நோக்கி போகிறதோட அந்த நீதி எப்போ வரும்னு எங்களுக்கு தெரியாது. தலைமுறை தாண்டி வரைக்குள்ள அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் இந்த கதை சொல்லணும், அடுத்த சமுதாயத்துக்கு இப்படி நடந்திருக்கு. ஏன்டா எங்க இது 27 வருஷமா ஆயிட்டு இந்த இதுக்கான நீதிகள் வரும் வளர்த்து வாழும் சாட்சியங்கள் யாரும் உயிரோடு இருக்க போறது இல்லை. அடுத்த தலைமுறைகள்லாம் இதுக்கு சொல்லணும். அப்போ அவங்களுக்கு இதை சொல்லணும்ன்றதுல நாங்கள் குறியா இருந்தோம். அப்போ வெறுமனே ஒரு நாள் போராட்டத்தை முன்னெடுக்கிறது வந்து காணாது. நாங்கள் ஒரு நாள் கோஷத்தை போட்டு ஒரு மணி நேரம் கோஷத்தை போட்டு போனாலும் அதை விட நாங்கள் இதை யோசிப்போம். ஏன்னா அந்த டைம்ல தான் யூஎன் கமிஷனர் இங்கே வர அப்போ அவர் வரைக்கும் நாங்கள் ஒரு அடையாளமாக ஒரு விஷயம் இருக்கணும்ன்றதுக்காக இந்த அணையா விளக்கன்ற கன்செப்ட். இந்த விளக்குன்றது எங்கட ஒரு உயிர்ப்பாக வச்சிருக்கிறது. இரண்டாவது இப்போ சமூக வலைத்தளங்களையும் போய் எல்லா இடத்தையும் இப்போ semmani என்ன என்ன நடந்தது, இங்கே புதைகுழி இருக்குது, புதைகுழிக்கு நீதி வேணும் என்ற கதை வந்து எல்லா இடத்துலையும் ஒழுங்காக வந்துட்டு. அப்படி இருக்கையில் உண்மையாகவே எப்படியான ஒரு போராட்டங்களை ஒரு சமூக மட்ட அமைப்புகள், அரசியல் சாராத சமூக அமைப்புகள் வந்து இப்படி போராட்டங்களை ஒழுங்கமைக்கிறது வந்து கணக்கு சவால்கள் இருக்குது. ஏன்னா தன்னாளர்களாகத்தான் இருக்கணும், அவங்க வேறு வேறு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் உள்ள வருவாங்க. அப்போ அதை ஹேண்டில் பண்ணுற கஷ்டமாக இருக்கும். நிதி, அதுக்கப்புறம் இவங்க வந்து கணக்கு பேர் குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க, இவைக்கு அரசியல் பின்புலம் இருக்கலாம், அவைண்டாக்களாக இருக்கலாம், இல்லாட்டி மாகாண சபைக்கு போராக்களாக இருக்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கும். அதில் எல்லாம் கடந்து விடாதான் இப்படியான வேலைகள் செய்யலாம். ஏன்னா இந்த வேலைகள் வந்து எங்களை சுயம் சார்ந்த விஷயங்களை தாண்டி எங்களை சமூகத்துக்கான செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். இது ஒரு டீம் ஒர்க். இப்போ இதில் முகம் தெரியாத பல பேர் வந்து பின்னால் இந்த உதவி செய்யிருப்பாங்களே. என்னடா குறிப்பாக சொல்ல போனால் அந்த டிசைன் பண்ணுற வேலைகள் எல்லாமே ஒரு இருந்து வீட்டில் இருந்து இங்கே போராட்டத்துக்கு வராமல் வீட்டில் இருந்து அந்த டைமில் போஸ்ட் போட்டு கொண்டிருப்பாங்க.
ஆமாம், அதே போல் இன்னொன்று சொல்லணும், இந்த போராட்டத்தில் வந்து இந்த முதல் நாள் மத்தியானமாக இரவுன்னு நினைக்கிறேன், இந்த உணவு கூட ஒருவர் சாப்பிட்டு எனக்கு அனுபவத்தை பயந்திருந்தார். உணவு என்று சொல்லி தந்தார்கள், உள்ளே பார்த்தால் ஃப்ரைட் ரைஸ் இருக்கிறது. ஸோ இந்த உணவுகள் எல்லாம் இங்கேருந்து வந்துருக்குங்க.
இல்லை, உணவுகளை பொறுத்தவரையில தன்னா இப்போ நாங்கள் உண்மையாகவே எங்கள்கிட்ட காசு இல்லையா, உண்மையா இந்த மக்கள் செயலிட்ட பேங்க் அக்கௌண்ட்டை விட காசு கூட இல்லை. ஆனால் இப்படி பார்க்க தன்னார்வலர்கள் தான். இப்போ நாங்கள் இந்த ஒரு 100 சாப்பாட்டை நாங்கள் தரோம், ஒரு 50 சாப்பாட்டை நாங்கள் தரோம்னு ஒவ்வொருத்தர்களாக கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு பார்த்தா ரிங்ஸ் கரைச்சி கொண்டு வானம் இருந்தால் அனுப்பி விட ரிங்ஸ் தரோம்னு சொல்லி உண்மையாகவே ஒரு மக்கள் போராட்டம் வந்து இப்படி தான் இருக்கணும். இல்லாட்டி நாங்கள் ஒரு நிறுவனத்தின் காசோ இல்லாட்டி ஒரு அமைப்பின் காசு இருக்காம மக்கள்கிட்ட பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். அதில் நாங்கள் தெளிவாக ஒன்று சொல்லியிருந்தோம். விளக்கு என்ன கொண்டு வந்தாங்க, திரி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். எங்களுக்கு அதில் சந்தோஷம் என்றா ஒரு அம்மா அப்பா நாங்கள் பிள்ளைகள் ஸ்கூல் முடிஞ்சு போய்களை கூட்டி கொண்டு வந்து காட்டி இவ்வளோ இவ்வளோ இது இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அது ஒரு பிள்ளைக்கு போனால் கூட அது எங்களுக்கு காணும்ன்றதா ஒரு நோக்கமாக இருக்குது. மறுபடி இன்றைக்கு நடந்த குழப்பங்கள் சிலதுகள் நடந்திருக்கலாம். உண்மையாக சொல்ல போனால்
அந்த குழப்பம் பற்றி தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்னா, அது நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அந்த குழப்பம் இப்படி ஏதாவது போராட்டம் முடிகிற நேரத்தில் வரும் அப்படியா?
இல்லை, என்னென்று பார்த்தால் ஒவ்வொரு போராட்டங்களை பொறுத்தவரையில வந்து அந்த போராட்டங்கள்ல இது வந்து நாங்கள் திறந்த ஒரு அழைப்பு போராட்டம், எல்லாரையுமே நாங்கள் வர சொல்லி கூப்பிடுவோம், வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம். இப்போ வரைக்குள்ள ஒவ்வொரு தட்ட ஒரு நிலைப்பாடுகள் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதுகளில் வந்து ஒரு இடத்துல ஒரு கூட்டமாக இருக்க அந்த நிலைப்பாடுகள் வந்து ஒரு பொது நிலைக்கு போகும். அது தவறாக வழின்றது அப்படி வேண்டாம். நாங்கள் அந்த போராட்டங்களை வந்து தவிர்க்கணும்னு யோசிக்கிறோம். என்னதுக்காக என்றால் அது மடைமாற்றம் செய்யக்கூடாது. இது இந்த நோக்கம். நாங்கள் ஐநா தூதுவருக்கு வந்து எங்களோட விஷயத்தை சொல்லணும். சர்வதேச ஏனென்றால் இப்போ இந்த சர்வதேச இவர் இங்கே வந்தபடியாக சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் இது ஒரு பேசுபொருளாக இருக்கும். தமிழர்களை பொறுத்தவரையில் இப்போ சிரியா பிரச்சனை சர்வதேச ரீதியில் கதைக்கப்படுற மாதிரி எங்கட பிரச்சனை நாங்கள் எங்கடாக்கள் சிரியா பிரச்சனை கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி வேற ஒரு இனத்தை சேர்ந்தவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற இனத்தை சேர்ந்தவர் இலங்கை பிரச்சனை கதைப்பாருண்டா இல்லை. ஏன்னா நாங்கள் இங்கே சமூக வலைத்தளத்திலையும் தமிழ் வெப்சைட்லேயும் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். ஆங்கில ஊடகத்தில் எங்களோட இதில் போய் சேர்ற இல்லை. அது குறை. தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு நீதி கோர இனமாக எங்களுக்கு ஒரு ஆங்கில ஊடகங்கள் கட்டாயம் தேவை. ஏன்னா நாங்கள் எங்கட ஆக்களுக்கே திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற பெரிய யோசனை இல்லை. எங்கட பிரச்சனையே சம்பந்தம் இல்லாத எங்கேயோ இருக்கிற நாட்டில் இருக்கிறோம் கதைக்கணும். அப்படியான முயற்சிகளுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். ஏன்னா இது சொல்ல போய்களை முற்று முழுதாக கட்சிகளின் தாக்கங்களோ அரசியல் கட்சிகள் இல்லாமல் செய்யப்படுற போராட்டம். அவர்கள் வந்திருந்தவர்கள் பங்காளிகளாக பங்கேற்பாளர்களாக வந்திருந்தவர்கள் ஒழுங்கமைத்தலும் சரி என்றது எங்களுக்கு இதுக்குள்ள இருந்தாக்களுக்கு இது புது அனுபவம். ஏனென்றால் நாங்கள் சொல்ற ஒரு விஷயம் இவ்வளவு நாளமாக நடந்தவர்களுக்கு அம்மாக்கள் அந்த காணாம போனாக்கள் அம்மாக்கள் போராட்டத்தை குழப்பக்கூடாது. நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் அவற்றை கோரிக்கைகளை வெற்றி கோஷமாகக்கூடாது. ஏன்னா இந்த போராட்டம் ஒரு வீரியம் கண்டு ரெண்டாவது நாள் வீரியம் கண்டா பிறகு அப்போ அதுகளுக்காக நாங்கள் சரியான ஒரு மினக்கடல்களை மேற்கொண்டு நாங்கள் ஒரு விஷயங்களையும் சரியாக போகணும், எதுவும் பிள்ளையாக போகக்கூடாது. ஒவ்வொரு பல பேற்ற உழைப்பு தான் இந்த போராட்டத்தை வெற்றி. சம்பந்தம் இல்லாமல் இந்த ரோட்டில் போகிற ஒரு தம்பி வந்துருந்தா நான் தண்ணி கொடுக்க வரேன், நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், இரவு வந்து படத்துக்கு வந்து வேலை செய்கிறேன்னு வருவாங்களா. அதுதான் எங்களுக்கு தேவை. அப்படியான ஒரு அரசியல் கட்சிகள் சார்ந்த ஒரு திரட்சி ஒன்று மக்களுக்கு தேவை. அது ஆரோக்கியமான திரட்சி. அரசியல் கட்சிகளுக்கும் அது ஆரோக்கியமாக தான் இருக்கும். அது எதிராக வேறு எதிர் இன்னொரு கட்சியாக வரணும் இல்லை, அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இரண்டு இருக்கையில் இன்னுமே வலுப்பெற்று எங்கள் சமூகம் வேலை செய்யும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இது ஒரு தொடக்க புள்ளியாக இதை எடுத்துக்கொள்வோம். இந்த அணையா விளக்கு, அந்த விளக்குன்றது இப்போ வேற விளக்க கன்செப்டை மாற்றிட்டாலும் வேற விளக்க வச்சுட்டாலும் அந்த அணையா விளக்குன்னு நெஞ்சில் இருக்கணும். எல்லாட்டையும் அதை கொண்டு போகிற மாதிரி ஒரு
இப்போ இனி இந்த விளக்கு வந்து அந்த விளக்கு சூம் பண்ணி காட்டுங்க. அந்த விளக்கு வந்து இனி இந்த இடத்துல இருக்க போதா?
இப்போ இந்த இடம் சார்ந்த இந்த பிரதேசத்தில் வந்து அதை ஒரு
இந்த விளக்கும் எங்கட கிரிசாந்தின்னு
இது வந்து ஒரு தற்காலிகமாக வைக்கப்பட்ட ஒரு விடயம் தான். இந்த விளக்கை வந்து இந்த போராட்டத்தினுடைய அடையாளமாக இங்கே பிரதிஷ்டை செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அது செய்வோம். இது ரெண்டுமே வந்து இந்த போராட்டத்துக்காக கொண்டு வரப்பட்டது. ஒரு போர்ட்டபிளான ஒரு நினைவு தூபியாகத்தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு செம்மணியை சொல்றதுக்கு கிருசாந்தியின் கதை சொல்லணும். ஏன்னா கிருசாந்தியில கொலை செய்யப்பட்ட ஆட்களுக்கு 6 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட ஒரு கதை சொல்லிக்கிறார், இங்கே 400 படி இருக்கு.
ஐயோ,
ஆனால் அதில் நாங்கள் 19 தான் உதவி எடுத்திருக்கிறோம். ஆனால் இருக்க கணக்கு பேர் இந்த டைம்ல இருந்தாக்கள் அங்கே படி இருக்கலாம், இதுக்குள்ள படி இருக்கலாம்னு சொல்லினோம். சொல்லிக்கல இதுகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். பேச பொருளாக வரணும், காசு கவர்மெண்ட் காசு இல்லைன்னு விட்டு போக இயலாது. அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்? அதெல்லாம் இப்போ இதுக்குள்ள வந்த கணக்கு பேருக்கு சட்டத்துறை சார்ந்தாக்கள் இதில் சட்ட மூவலை பண்ணுவினோம். ஆய்வு மாணவர்கள் வந்து இது சார்ந்த ஆய்வுகளை முன்வைக்கணும். இப்போ இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கான ஒரு கோரிக்கை, பல்கலைக்கழக மாணவர்கள் கட்டாயம் இது சார்ந்த ஆய்வுகளை முன்வைக்கணும். ஏன்னா நாங்கள் போய் ஆய்வு போட்டு சும்மா டிகிரி எடுத்துட்டு வரதில்லை, ஆய்வை முன்வைக்கணும். அப்போ ஆய்வு நிகழ்ச்சிகளில் நாங்கள் பங்கு பெற்றதுக்கு பல்கலைக்கழக முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஏன்னா எங்கள்ட்ட தொல்லியல் துறை இருக்குது, அந்த மாணவர்களை வந்து இங்கே அகழ்வுக்கு போகிறீங்களா அகழ்வுக்கு விடணும். ஏன்னா மாணவர்களுக்கு அதில் ஒரு பொறுப்புணர்வு இருக்கும். இப்படி இது வந்து ஒரு உண்மையாக சொல்ல போனால் ஒரு பாதை தான்.
இந்த போராட்டம் நீங்க நினைத்ததை விட வெற்றியா அல்லது எப்படியான ஒரு போராட்டம்?
இல்லை, இந்த போராட்டங்களை பொறுத்தவரையில வெற்றி தோல்வி என்றது இல்லை. அங்கே நாங்கள் ஒரு நோக்கத்துக்காக தான் போய் கொண்டிருப்போம். எங்களோட இறுதி இலக்கு ஒரு நோக்கமாக இருக்கும். அந்த நோக்கம் நோக்கி இது பயணிக்கிறன்றது எனக்கு. அது எங்கிட்ட என்று மக்கள் செயல் இல்லை. தமிழ் மக்களாக ஒரு சர்வதேச நீதி கோருகின்ற ஒரு இனப்படுகொலையை சந்தித்த ஒரு இனமாக எங்களுடைய இனத்தினுடைய இருப்பை நோக்கின ஒரு முயற்சிகளில் இதுவும் உண்டு. அடுத்த முயற்சிகள் அப்படி தொடர்ந்து கொண்டிருக்கும். யாரை மாற்றி மாற்றி கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
போராட்டம் முடிந்ததுக்கு பிறகு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. கொடிகளை எல்லாம் கலட்டி கொண்டிருக்கிறாங்க. முக்கியமாக இதில் இந்த பிளாஸ்டிக் போத்தில் எல்லாத்தையும் அப்படியே சேகரித்து அந்த அதில் அந்த அதுக்குள்ள போட்டிருக்கணும். அது நல்ல ஒரு விஷயம். இதில் பாருங்க, எல்லாமே நீட்டாக இருக்குது இந்த இடமே. நன்றி மக்களை. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதிலோடு.